அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
டேய் மகேந்திரா, வாடா.
ஐயா சாமி
மாப்பிள்ளை அழைத்து வர சொன்ன, எங்க மாப்பிள்ளை?
கூட்டின்னு வந்துட்டாங்க. டேய் யாரா டேய் அட டேய் வாடா வாடா.
அழைத்து வா, அழைத்து வா.
ஏய் உன்
ராஜா சாப்பாடு போடுறாங்க.
அங்கதான்.
ஆ பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி
ம் மூச்சிடி
பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி பல பலடி மின்னும் பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி.
ஒரு பிச்சைக்கார பையன் பாடுறான். அழகே அழகே ஒன்னு நான் என்னடா
டேய் வாடா, பெரிய எஸ்பி பாலசுப்ரமணியா பின்னால பாடுகிறாரு.
யா பிச்சைக்கார பாடுறாங்க பாட்டு அவ்வளோ அருமையா பாடுறாங்க.
டேய் யாரு இவன் சனக்கல் சாட்டம் நின்னுங்க
என்ன ஏய் எங்க எஜமாடா பாய் அது தெரியும்டா.
சாப்பாடு போடுற தெய்வமா? மகா பிரபு வணக்கம்.
வல்லலு
ஏய், என்ன பார்த்தா உனக்கு சடகத்தியா இருக்குங்கதா?
இல்ல சாமி, பேண்ட் பேண்ட் போய் மூச்சுக்கு நிக்கிற, அதனால யாருன்னு காட்ட சாமி, தப்பா நினைக்காத சாமியா.
டேய், வந்திருப்பது யார் என்று உற்று நோக்கி கொண்டிருக்கிறேன்.
ஆ நல்ல சாமி.
பார்த்து விட்டேன்.
வல்லலு.
பொருத்தமானவன் நீதான்.
ஆ
உணவை தயாராக இருக்கிறது.
சாப்பாடு பிரியாணியே போடுங்க சாமி.
ஏய் ஏய் பிரியாணியா?
கண்டிப்பா போடுறேன்.
லெக் பீஸ் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், பாடி பீஸ் செட் ஆகாது சாமி.
லெக் பீஸ் உங்களுக்கு கேக்குதா? அப்படியா?
ஆ
சரி சரி, இருக்கட்டும்.
ஆ ஐயா ஆ
டேய், என் மகள் மகேஸ்வரி நாவலுக்காக
ராஜா டேய்
ஆ
அழைத்தவா?
டேய் தம்பி டேய் டேய் அருணாச்சலா
மா ஏய் கூப்பிடுறான் பாருடா.
காப்பி இந்தாடா குர்ரா காப்பி.
ஆ டேய் போடா எழுந்து.
எனக்கு வர நோய் உனக்கு வராதா?
ஏம்மா வா
அழைத்து வாடா.
வண்டியில மாட்டிக்கின்னு சாவ போறீங்கடா.
வா வா வா.
தந்தையே, மகளை அழைத்த காரணம்?
மகளே மகேஸ்வரி, தந்தையினுடைய கடமை உனக்கு திருமண ஏற்பாடு செய்திருக்கிறமா?
அப்பா, திருமணமா?
ஆமா, நான் பார்த்த மாப்பிள்ளை திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்மதம் தானே?
என்னப்பா சொல்றீங்க? அப்பா, நீங்க எந்த ஒரு மாப்பிள்ளைய பார்த்து மணந்து கொள் மகளை என்று ஒரு வார்த்தை நீங்கள் உரைக்கின்றாயோ, நான் அவரையே மணந்து கொள்கிறேன். அப்பா, அப்பா, எந்த நாட்டு இளவரசர்?
பாலே மகளே, பாலே. மகேஸ்வரி, உனக்காக நான் ஒதுங்கடா.
ஆ
உனக்காக நான் பார்த்திருக்க மாப்பிள்ளை பார்க்க வேண்டுமா? பாபா பாபா, ஓடியா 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 ஓடியா.
எங்க இது என்ன கொடுமை ஆண்டவா, என்ன கொடுமை அப்பா! நான் என்ன பாவத்தை செய்தேன் அம்மா? இந்த பாவனுடைய வாழ்வே சீர்குலைந்து விட்டது இறைவா. கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா, கலங்கும் நிலை மாற வழி இல்லையோ.
கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா, கலங்கும் நிலை மாற வழி இல்லையோ.
அம்மா, இந்த பாவிக்கு அந்த மாப்பிள்ளை அம்மா. இறைவா இறைவா, ஆண்டவா, நான் படுத்துகிறம்மா. என்னமும் கனலாகி இடுமின்னல் புயலாகி
எண்ணமும் கடலாகி இடி மின்னல் புயலாகி
இறைவா, அப்பா அப்பா, என்னமோ கனலாகி இடுமின்னல் புயலாகி மங்கள வாழ்வு பறிபோனதே. மங்கள வாழ்வு பறிபோனதே.
பறி போனதே. கண்ணில்லையோ இறைவா
நான்
இறைவா,
ஆண்டவா, நான் பட துயரமா அம்மா. எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுத்தென்னே,
எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுத்தன்னே.
எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுத்தென்னே, அருளதை புரிவி அப்பா, அருளதை புரிவி அப்பா, அப்பா கண்ணில்லையோ.
கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா இறைவா.
அப்பா தந்தையே, அப்பா அப்பா, நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன் அப்பா? யார் கூடிய நான் கெடுத்தேன் தந்தையே? அப்பா, நான் உன்னுடைய மகள் அப்பா. எனக்கு இப்படி ஒரு ஆடவரை பார்த்து மனம் முடிக்க வேண்டும் என்று உனக்கு எப்படி அப்பா மனம் வந்தது?
தந்தையே, நான் தாயை இழந்த பாவி அப்பா. எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக இருப்பது நீங்கள் தானே அப்பா. அப்பா, நான் உன் மகள் அப்பா. அப்பா, ஒரு பெற்றெடுத்த தாயோ தந்தையோ காலமெல்லாம் மகள் மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியா வாழ வேண்டும் என்று நினைப்பார்களே அப்பா. அப்பா, இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்ப்பதற்கு எப்படி மனம் வந்தது தந்தையே? தந்தையே, ஒரு பெண்ணாக பிறந்தவள் அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து ஊரறிய உலகம் அறிய அக்னி சாட்சியாக அனைவருக்கும் முன்பதாக மணமேடையில் மாலையை மாற்றி மாங்கலத்தை கட்டுக்கொண்டு பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டில் காலமெல்லாம் கணவனோடு சந்தோஷமா வாழ வேண்டும், பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும், பிறந்த வீட்டிற்கு புகுந்த வீட்டிற்கு பெருமையை தேடி கொடுக்க வேண்டும் என்று நினைப்பார்களே அப்பா. கூன் குறுகி குஷ்டம் எடுத்து இழுக்க கூடியவரை பார்த்து இவரை தான் மணக்க வேண்டும் என்று உரைப்பது முறைதானா தந்தையே, முறைதானா அப்பா? எதனால் எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுக்க வேண்டும் தந்தையே? அப்பா, எந்த ஒரு ஆடவராக இருந்தாலும் மணந்து கொள்கிற தந்தையே அப்படி என்று உரைத்தேனே, அதற்காக இப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்த்தீர்களா தந்தையே? என்னை மணக்க வேண்டும் என்று எத்தனையோ நாட்டு இளவரசர்கள் காத்துக் கொண்டிருந்தார்கள் என்று உரைத்தீர்களே, மறந்து விட்டீர்களா அப்பா? அப்பா, பெண்ணாக பிறந்தவளுக்கு தந்தை மீதுதான் பாசம் அதிகம் என்று உரைப்பார்களே அப்பா. நான் உன் மீது பாசத்தை வைத்து விட்டேன் அப்பா. என்னை பாழ கிணத்தில் தள்ளுவது முறைதான் அப்பா, முறைதான்.
மகளே மகேஸ்வரி, தாயில்லாத குழந்தை என்று வெள்ளை கிண்ணத்தில் அமுதத்தை எடுத்து அள்ளி ஊட்டி சீவி முடித்து சிங்காரித்து பள்ளிக்கு சென்று வா மகளே என்று முன்னே அனுப்பி என் தோளின் மீது தொட்டில் கட்டி தாலாட்டுகள் பாடி உன்னை நடக்க வைத்து ஆட வைத்து சிரிக்க வைத்து பொத்தி பொத்தி வளர்த்தவன் இந்த தந்தை. அப்பேற்பட்ட தந்தை இப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்த்து விட்டாரே என்ற மனக்கலக்கம், கண்ணீரிலே நீர், முகத்திலே சோகம், மனதிலே குழப்பம். என்ன தவறு செய்தேன் என்று ஒரு வார்த்தை கேட்டாயே, தவறு செய்யவில்லை.
என்னப்பா தவறு செய்து விட்டு அப்பா?
மகனே, இந்த தந்தையின் தயவு இல்லாமல் என்னால் வாழ்ந்து காட்ட முடியும் அப்பா என்று உரைத்தாயே.
இப்பொழுது சொல், இந்த மாப்பிள்ளையை மாற்றி அழகான மாப்பிள்ளையை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்கிறேன். அப்பா, உங்க தெய்வதான் எனக்கு காலமெல்லாம் தேவை என்று ஒரு வார்த்தை சொல்லு.
தந்தையே, நான் யாரப்பா? நீங்கள் பெற்றெடுத்த மகள், பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவனுடைய மகள் அப்பா, மகள். உங்களுக்கு எவ்வளவு ஆணவம், எவ்வளவு அதிகாரம் இருக்கிறதோ, அப்படி இருக்கின்ற பொழுது உனக்கு பிறந்தவளப்பா மன்னிப்பு நான் கேட்க வேண்டுமா? அப்பா, நான் இவரை மணந்து கொள்கிறேன். வாழ்நாள் முழுவதும் இவரோட நான் வாழ்ந்து காட்டுகிறேன் அப்பா.
மகளே மகேஸ்வரி, இந்த மாப்பிள்ளையை பார்க்க காரணம் என்ன? நீ செய்த தவறுக்காக தான் இந்த மாப்பிள்ளையை பார்த்திருக்கிறேன். முதல் தவறு, மும்மூர்த்திகள் முன்னிலையிலே உன் பிறந்த நாள் விழாவிலே உன்னுடைய அண்ணனை அடித்தாயே, அது முதல் தவறு. அண்ணன்கள் மன்னிப்பு கேளம்மா என்று கேட்டேன், முடியாது என்று மறுத்தாயே, அது இரண்டாவது தவறு. மூன்றாவது, என்னுடைய தேவை இல்லாமல் என்னால் வாழ்ந்து கட்ட முடியும் அப்பா என்று உரைத்தாயே, அது மூன்றாவது தயவு. என் வார்த்தை கேட்காமல் யாரையும் மதிக்காமல் தன்னன் தலைவிடி மலர்ச்சோழ நீ செல்லை. பகவன் பங்காளி பதம் பார்த்து காத்திருந்தால் தனிமையை நீ செல்லும் பொழுது உன்னுடைய கற்புக்கு பங்கத்தை விளைவிக்க வந்தால் தங்கையின் கற்பு பறிபோய்விட்டால் தந்தையின் மானம் அவமானப்படுவாரே என்று என் மகன் என் மகன் மணிகண்டன் நானால பிறந்தவன் உன்னை காப்பாற்ற வந்ததானே அந்த பாவியின் கரத்தினால் கட்டுண்டி என் மகன். இது நீ செய்த நாலாவது தவறு. நீ செய்த நான்கு தவறுக்காக தான் இந்த மாப்பிள்ளையை நான் பார்த்திருக்கிறேன். அப்பா, நீங்கள் எந்த மாப்பிள்ளையை பார்த்தாலும் நான் வாழ்ந்து காட்டுவேன் என்ற அகந்தை ஆம புகுந்த வீடு அமீனா புகுந்த வீடு உருபடுமாயா? ஒரு மனிதனுடைய மனசிலே ஆமை அகந்தை என்ற ஆமை புகுந்து விட்டால் அவனுக்கு அழிவுகாரம். பேச்சு எதற்கு?